சற்றுமுன் வெளியான தகவல். இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கும் குடும்பங்களுக்கு தமிழ்நாடு அரசு கொடுத்த மகிழ்ச்சியான தகவல். அது சொல் தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கும் குடும்பத்தினருக்கு ரூபாய் 50,000 வைப்பு தொகை கொடுக்கும் திட்டத்திற்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்குமாறு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு அரசு பெண் சிசு கொலைகளை தடுக்கும் வகையில் முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஒரு குழந்தைக்கு 25,000 ரூபாய் என இரண்டு பெண் குழந்தைகளுக்கும் 50,000 ரூபாய் தமிழ்நாடு அரசு வைப்பு தொகையாக கொடுக்கும். தமிழ்நாடு மின் விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் இந்த தொகை முதலீடு செய்யப்பட்டு வைப்பு தொகை ரசீது நகல் பெண் குழந்தைகளின் குடும்பத்திற்கு வழங்கப்படுகிறது. இந்த வைப்பு தொகை ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டு 18 வயது நிறைவடைந்தவுடன் வட்டியுடன் சேர்த்து முதிர்வு தொகை பெண் குழந்தைக்கு வழங்கப்படும். இந்த பலனை பெற பெண் குழந்தைகள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத வேண்டும். மேலும் பெண் குழந்தைகளுக்கு கல்வி செலவுகளை ஈடுகட்ட வைப்புத் தொகை டெபாசிட் செய்யப்பட்ட 6வது ஆண்டு முதல் ஆண்டு ஊக்கத்தொகையாக ரூபாய் 1800 வழங்கப்படுகிறது. முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் பயன்பெற சில நிபந்தனைகள் உள்ளன. ஆண் குழந்தை இல்லை என்பதற்கான சான்று, குடும்பத்தில் ஒன்று அல்லது இரண்டு பெண் குழந்தைகள் மட்டுமே இருக்க வேண்டும். குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை சான்று, 40 வயதுக்குள் இருக்க வேண்டும். வருமான சான்று ரூபாய் 1,20,000க்குள் இருக்க வேண்டும். இரண்டாவது பெண் குழந்தைக்கு 3 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். பெண் குழந்தைகளின் பிறப்பு சான்று, தாய் மற்றும் தந்தையின் சாதி சான்று, தாய் மற்றும் தந்தையின் இருப்பிட சான்று ஆகியவை இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதிகள் ஆகும். மார்ச் 15ஆம் தேதிக்குள் இ-சேவை மையம் மூலமாக விண்ணப்பித்து பயன்பெறலாம். மேலும் விவரங்களுக்கு வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் உள்ள சமூக நல விரிவாக்க அலுவலர்களை தொடர்பு கொண்டு விவரம் பெற்று கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த அறிவிப்பை இப்போது கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ளார். மற்ற மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கான வட்டார வளர்ச்சி அலுவலகங்களுக்கு சென்று கூடுதல் தகவல்களை பெற்றுக் கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் ரேஷன் கார்டு ஆதார் இணைப்பு, அதாவது மத்திய மாநில அரசுகள் மலிவு விலையில் மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கி வருகின்றன. ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவரும் ரேஷன் கடைக்கு சென்று மலிவு விலையில் பொருட்களை மாதந்தோறும் வாங்கி வருகின்றன. வாங்கிக் கொள்ள முடியும். இந்த திட்டத்தின் மூலம் வறுமை கோட்டிற்கு கீழ் நாட்டு மக்களுக்கான உணவுப் பொருட்கள் கிடைப்பதை உறுதி செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் எத்தனை பேர் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளனர் என்பதை மத்திய மாநில அரசுகள் அறிந்து கொள்கின்றனர். தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களில் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை மூலம் ரேஷன் பொருட்கள் சிறப்பாக விநியோகம் செய்யப்படுகின்றன. இதற்காக மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட்டு இந்த மானியத்தை பொதுமக்களுக்கு கொடுக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இதில்தான் இப்போது மத்திய அரசு முக்கிய விதிமுறையை கொண்டு வந்திருக்கிறது. ரேஷன் கடையில் மானிய விலையில் பொருட்கள் வேண்டும் என்றால் ரேஷன் கார்டுடன் உங்கள் ஆதார் கார்டை கட்டாயம் இணைக்க வேண்டும். இதனை செய்யாதவர்களின் ரேஷன் கார்டுகளுக்கு மானிய விலையில் உணவுப் பொருட்கள் ரேஷன் கடைகளில் வாங்க முடியாது. இருப்பினும் இதற்கான காலக்கெடுவை மத்திய அரசு மார்ச் 31ஆம் தேதி வரை நீடித்துள்ளது. இதுவரை ரேஷன் கார்டுடன் ஆதார் கார்டை இணைக்காதவர்கள் இம்மாத இறுதிக்குள் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு KYC சரிபார்ப்பை செய்துவிட வேண்டும். இதனை அருகில் உள்ள உங்களின் ரேஷன் கடைகளிலேயே செய்து விடுவார்கள். பொதுமக்கள் வேறு எங்கும் அலைய தேவையில்லை. இது தவிர uidai.government.in என்ற இணைய பக்கத்திலும் சென்று ஆதார் கார்டு KYCயை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். தெரியாதவர்கள் அருகில் இருக்கும் இ-சேவை மையங்களுக்கு சென்றால் அவர்கள் இந்த சேவையை செய்து கொடுப்பார்கள். மத்திய அரசின் இந்த முக்கிய அறிவிப்பை மக்கள் புறக்கணிக்காமல் இதுவரை ஆதார் கார்டு இணைக்காதவர்கள் இணைத்து கொள்ளுமாறு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் 1 கிலோ கோதுமை கூட கிடைப்பதில்லை, ரேஷன் கார்டுதாரர்கள் புகார். அதாவது பொள்ளாச்சியில் ரேஷனில் 1 கிலோ கோதுமை கூட கிடைப்பதில்லை என ரேஷன் கார்டுதாரர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். கோவை மாவட்டத்தில் 11.48 லட்சம் ரேஷன் கார்டுகள் உள்ளன. கார்டுதாரர்களுக்கு அரிசி, கோதுமை, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் மானிய விலையில் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் அரிசி, பச்சரிசி, கோதுமை ஆகிய மூன்றும் மத்திய அரசு மானியத்தில் இலவசமாக வழங்கப்படுகிறது. இலவசமாக வழங்கப்படும் 20 கிலோ அரிசிக்கு பதிலாக 15 கிலோ அரிசியும், 5 கிலோ கோதுமைக்கு 5 கிலோ கோதுமையும் வழங்க வேண்டும் என நகர்ப்பகுதியில் வசிக்கும் கார்டுதாரர்கள் அரசுக்கு பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் தமிழக அரசு கார்டுதாரர்களின் கோரிக்கையை இதுவரை பரிசீலிக்கவில்லை. இந்நிலையில் மாதம் 1 கிலோ கோதுமை கூட சரியாக கிடைப்பதில்லை என ரேஷன் கார்டுதாரர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இது குறித்து கோவை மாவட்ட வழங்கல் துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: மத்திய அரசு மாதம் 925 டன் கோதுமை வழங்குகிறது. இதை வைத்து 15% கார்டுதாரர்களுக்கு கூட 1 கிலோ கோதுமை வழங்க முடியாது. கிராம பகுதியில் வசிப்பவர்கள் கோதுமை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவதில்லை. அதனால் நகர பகுதியில் வசிப்பவர்களுக்கு 1 கிலோ கோதுமை வழங்கப்படுகிறது. அதிலும் ஒரு மாதம் வாங்கியவர்களுக்கு அடுத்த மாதம் கிடைக்காது. கடந்த மாதம் வாங்காதவர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். கோதுமை பற்றாக்குறை காரணமாக இப்படி சுழற்சி முறையில் வழங்கப்படுகிறது. இவ்வாறு அவர் கூறினார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது கீழே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும். அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லியும் காமிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக வீடியோஸ் போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.